அறுபத்தி நாலு எக்ஸின் அடுக்கு நாலு மைனஸ்
அறுபத்தி நான்கு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு நான்கு
மைனஸ் பதினாறு இன்ட்டு எக்ஸ் கியூப்
மைனஸ் பதினாறு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு மூன்று
ப்ளஸ் பதினேழு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு
ப்ளஸ் பனிரெண்டு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு பதினேழு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு
பதினேழு மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ்
மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ்
ப்ளஸ் ஒன் என்பதின் வர்க்கமூலம் காண்க.
ப்ளஸ் ஒன்று என்பதன் வர்க்கமூலம் காண்க. இது சமன்பாடா கோவையா? கோவை. ஈக்குவல் டு இருந்தா சமன்பாடு, ஈக்குவல் டு இல்லைன்னா அது பேர் என்னது? கொடுக்கப்பட்ட எத்தனை உறுப்பு இருக்குன்னு பாருங்க. One two three four five. அப்ப என்ன கோவை இது? பல்லுறுப்பு கோவை. இதுதான் பேசிக்கா தெரியும். இந்த பல்லுறுப்பு கோவையினுடைய என்ன கண்டுபிடிக்க போறோம்? வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க எட்டாவதுலயோ ஒன்பதாவதுலயோ ஒன்பதாவதுலயோ சொல்லியாச்சு. எது எப்படி இருக்கணும்? அந்த கோவை எந்த வடிவத்துல எழுதிருக்கணும்? அப்போ ஒரு ச ஒரு அந்த காரணிப்படுத்துக அப்படின்னு சொன்னாலும் சரி, வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொன்னாலும் கொடுக்கப்பட்ட கோவையை நாம் திட்ட வடிவில் எழுத வேண்டும். திட்ட வடிவம் என்பது அந்த கோவையை ஒன்று கெழுவினுடைய சாரி மாறியினுடைய அடுக்கை பொறுத்து. மாறிங்க என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ். எக்ஸினுடைய அடுக்கை பொறுத்து ஒன்று இறங்கு வரிசையில் எழுத வேண்டும் அல்லது ஏறு வரிசையில் எழுத வேண்டும். இப்போ நம்ம கொடுக்கப்பட்ட கோவை திட்ட வடிவில் இருக்கான்னு பார்க்கிறோம். மாறி என்னன்னு கொடுத்துருக்காங்க? எக்ஸின் அடுக்கு தனி. அப்போ எந்த வடிவத்தில் இருக்கிறது? திட்ட வடிவத்தில் தான் இருக்கு. திட்ட வடிவத்துல இருக்கிறதுனால இதை அப்படியே எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஒருவேளை திட்ட வடிவத்துல இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க திட்ட வடிவத்தில் எழுதினால் அதுக்கு எத்தனை மார்க்? ஓகேவா? இப்ப அப்படியே போட்டுக்கலாம். எந்த வகுத்தல் முறையில நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம்? நீள் வகுத்தல் முறையில கண்டுபிடிக்க போறோம். காரணிப்படுத்துக எந்த முறையில கண்டுபிடிக்கணும்னா இது வர்க்கமூலம் நீள் வகுத்தல். அப்ப நீள் வகுத்தல்னா வகுத்தல் எப்படி போடணும்? நீட்டா போட போறோம். எடுத்துக்கலாம். அறுபத்தி நான்கு இன்ட்டு அறுபத்தி சி அறுபத்தி நான்கு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு நான்கு மைனஸ் பதினாறு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு மூணு நீள் வகுத்தல் முறை. நீட்டமா போட்டாச்சா? திட்ட வடிவத்துல இருக்கு, அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இது மாதிரி போட்டுட்டு நீங்க செய்ய வேண்டியது எண்களுடைய வர்க்கம் எழுத போறீங்க. அப்ப எண்களுடைய வர்க்கம் மொத நம்பர் எக்ஸின் அடுக்கு நான்கின் கெழு என்னது? அறுபத்தி நாலு. எந்த எண்ணுடைய வர்க்கம்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அங்க எழுதிக்கலாம். ஒன்னு ஸ்கொயர் ஓகே, நான் பத்து வரைக்கும் மட்டும் எழுதிக்கிறேன். ஏன்னா இங்க என்ன நம்பர் இருக்கு? அறுபத்தி நாலு. அதனால நூறு வரைக்கும் மட்டும் எழுதிக்கலாம். எழுதிக்கலாமா? எழுதியாச்சா? ஃபர்ஸ்ட் கெழு பார்க்குறோம் அறுபத்தி நாலு. சமக்குறிக்கு ரைட் சைடு பார்க்குறோம். அறுபத்தி நாலு இருக்கா இல்லையா? எந்த எண்ணினுடைய அடுக்கு, எந்த எண்ணினுடைய வர்க்கம் அறுபத்தி நான்கு? அப்போ இங்க எட்டு போட்டா இங்க என்ன போடணும்? அப்ப சொல்லுங்க, எட்டு எட்டு. இப்போ எக்ஸ் பவர் ஃபோர் இன் கீழ் முடிஞ்சிச்சு. எக்ஸின் அடுக்கு நான்கு இருக்குதுன்னா இந்த கெழு இந்த மாதிரி அப்படியே தான் இருக்கும். எக்ஸ் அவ்வளவுதான். இங்க என்னது? எக்ஸ். இங்க என்னது? ஆனா எக்ஸின் அடுக்கு நாலு வரணும். இங்க விட்டுருங்க. எக்ஸின் அடுக்கு எக்ஸ் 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 போட்டாச்சு, எக்ஸுக்கு போட்டாச்சு. நாலை பாதியா பிரி. அப்ப எக்ஸின் அடுக்கு இங்க எக்ஸின் அடுக்கு எக்ஸின் அடுக்கு ரெண்டு, எக்ஸின் அடுக்கு ரெண்டு பெருனா எக்ஸின் அடுக்கு. அதாவது அடிமானங்கள் ஒரே மாதிரி இருந்தா அடுக்குகளை என்ன பண்ணிக்கணும்? சப்போஸ் இங்க ஆறு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆறை பாதியா பிரிச்சா எத்தனை? அப்ப எக்ஸின் அடுக்கு மூணுன்னு போடணும். சரியா? இப்ப பாருங்க, எக்ஸின் அடுக்கு ரெண்டு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு. எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு போடணும்னா அப்போ அடுத்த உறுப்பு இதோ ஒண்ணு, இங்க ஒண்ணு இருக்குது. ரெண்டு நம்பர் வரைக்கும் கோடு போட்டுக்கலாம். நான் எப்படி தனித்தனியா எழுதிருக்கணும் அது மாதிரி எழுதிக்கோங்க. இது வகுத்தல். வகுத்தல் என்பது முன்னாடி எதுவுமே என்ன குறி இருக்குதுன்னு அர்த்தம்? பிளஸ் இருந்தா என்ன மாறிடும்? அப்போ இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? பிளஸ் அறுபத்தி நான்கு எக்ஸ் அடுக்கு நான்கிலிருந்து மைனஸ் அறுபத்தி நான்கு எக்ஸ் அடுக்கு நான்கு கேன்சல் பண்ண என்னது? கேன்சல் ஆயிடுச்சா? கடைசியில் என்ன ஜீரோ. அந்த ஜீரோவுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்? கேன்சல். அடுத்தது இரண்டு எண்களை இறக்கணும். எப்படி இறக்கணும்னா குறியோட இறக்கணும். இரண்டு நம்பர் வரைக்கும் கோடு போடணும், குறியோட இறக்க போறோம். குறி இதனுடைய பதினாறினுடைய குறி என்னது சொல்லுங்க? மைனஸ் பதினேழு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு. இப்போ ரெண்டு நம்பரை இறக்குறோம், ஈவ ரெண்டால பெருக்கிறோம், மறந்துடுறோம். ஈவு என்ன இருக்குன்னு பாருங்க, எட்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். இங்க ரெண்டால பெருக்க போறோம். ரெண்டால பெருக்கியாச்சு. எட்டு ரெண்டு எவ்வளோ? பதினாறு. எட்டு ரெண்டு எவ்வளோ? ஈவ ரெண்டால பெருக்கி எங்க போனா இதுக்கு நேரா கொஞ்சம் தள்ளி பதினாறு இன்ட்டு எக்ஸ். இங்க என்ன குறி இருக்கு? அப்ப இங்கேயும் மைனஸ் போட்டா இங்க என்ன பண்ணோம்? ஈவ ரெண்டால பெருக்கிட்டு மறந்துடணும். இதை மறந்துட்டோம், விட்டாச்சு. இப்போ என்ன இது நம்பரு? அப்ப எத்தனை வாய்ப்பா நம்ம எழுத போறோம்? ஆறாம் வாய்ப்பாடா? ரெண்டாம் வாய்ப்பாடு எழுத போறோம். எத்தனை வாய்ப்பாடு தான் சொல்லி நம்ம போடணும். இப்போ எத்தனை வாய்ப்பாடு எழுதணும்?
பதினாறாம் வாய்ப்பாடு.
பதினாறாம் வாய்ப்பாடு எழுதணும். போட்டுக்கலாம். பதினாறாம் வாய்ப்பாடு பெருக்கல் வாய்ப்பாடு என்பது, பெருக்கல் என்பது தொடர் கூட்டலின் அப்போ ஓர் பதினாறு ஒரு முறை பதினாறு கூட்டினா பதினாறு, பதினாறு பதினாறு கூட்டினே போங்க.
சுருக்கம். பதினாறு.
பதினாறு கூட பதினாறு கூட்டினா ஒண்ணும் இல்ல, பத்து கூட்டிட்டு அது கூட ஆறை கூட்டுங்க. முப்பது பத்து நாற்பது, நாற்பது கூட இதை கூட்டினா எத்தனை? நாற்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் நான் ஆறு எட்டு பதினாலுக்கு நாலு, மீதி நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு ஒன்றா. இப்போ அறுபத்தி நாலு எடுத்தது கூட கூட்டினா பதினாறு, ஆறு நாலும் பத்து, பத்துக்கு மீதி ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு கூட ஆறு கூட்டினா இப்போ எண்பது கூட பதினாறு கூட்டணும். எண்பது பத்து தொண்ணூறு, தொண்ணூறு ஒரு ஆறும். அடுத்தது ஆறு கூட ஆறு கூட்டினா பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, ஒன்பது ஒன்று பத்து, பத்து ஒன்றா. திருப்பி பதினாறு கூட ரெண்டு கூட ஆறு கூட்டினா பதினொன்று கூட ஒன்று கூட்டினா பன்னெண்டு. அடுத்தது எட்டு கூட ஆறு கூட்டினா பதினாலு, பதினாலுக்கு நாலு மீதி பன்னெண்டு ஒன்று பதிமூணு, பதிமூணு ஒன்றா. இது ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, ஒன்பது முறை. இப்போ பத்து முறை போட்டோம்னு சொன்னா பை பதினாறு எவ்வளோ? நூற்றி அறுபது. இப்போ எங்க நான் இதுனா ஒரு முறைன்னு அர்த்தம். பெருக்கல் வாய்ப்பாடு பதினாறாம் வாய்ப்பாடு பெருக்கல் வாய்ப்பாடு. இங்க எந்த நம்பர் ஈவ ரெண்டால பெருக்கும்போது எந்த நம்பர் வருதோ அத்தனை வாய்ப்பாடு அங்கே சைடில் எழுதி வச்சிடணும். நமக்கு மிஸ்டேக் வரவே பழகிச்சுன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். எனக்கு பதினாறாம் வாய்ப்பாடு நல்லா தெரியும் மிஸ் அப்படின்னு சொன்னா போட்டுக்கோங்க. அப்படியே நீங்களே போடலாம் நேரம். இப்போ இங்க என்ன நம்பர் இருக்கு? இங்க நம்பர் என்ன இருக்கு? இப்போ எங்க போய் பார்க்கணும்? ரைட் சைட்ல பார்க்கணும். பதினாறு இருக்கா? எத்தனை முறை? அப்போ இங்க ஒண்ணு போட்டா இங்க என்ன போடணும்? எக்ஸின் அடுக்கு இங்க என்ன இருக்கு? இங்க எக்ஸின் அடுக்கு எத்தனை இருக்குது? அப்ப எக்ஸின் அடுக்கு மூணு வரணும்னா எதால பெருக்கணும்? ஒன்னாலே எக்ஸின் அடுக்கு ஒன்னாலையா? எக்ஸின் அடுக்கு ஒண்ணு தான் குறையுது, அதை போடுவோம். எக்ஸின் அடுக்கு இப்போ இங்க என்ன நம்பர் போட்டோமோ அது இங்க இருக்கணும். மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸின் அடுக்கு பெருக்கி போடலாமா? எப்படி மிஸ் பெருக்கிறதுனா புது நம்பர் என்ன போட்டியோ அதை தான் அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி இங்க போடணும். புது நம்பர் இங்க என்ன போட்டோமோ, குறி ரொம்ப முக்கியம். என்ன முக்கியம்?
குறி.
பார்த்து முடிச்சிட்டீங்களா அர்ச்சனா? குறி ரொம்ப முக்கியம். இந்த புது நம்பரை எடுத்து இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி இந்த ரெண்டு நம்பருக்கு நேரா எழுதணும். அண்டர்ஸ்டாண்ட்? இப்போ புது நம்பர் குறி தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னா இருக்குது அர்த்தம். அப்போ மைனஸையும் பிளஸையும் பெருக்கணும். ஒத்தப்பட மைனஸ் பெருக்குனா ஓர் பதினாறு எக்ஸின் அடுக்கு ஒன்னையும் எக்ஸின் அடுக்கு ரெண்டையும் பெருக்குனா மைனஸையும் மைனஸையும் பெருக்குனா ஓர் ஒன் எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா இங்க பாருங்க, ஒண்ணுன்றது ஒரு ஒன்றாம் இலக்கத்துல இருக்கிறது. அதனால இது ஒன்றுக்கு இது இந்த ஒன்றாம் ஸ்தானத்துக்கு நேரம் தான் ஒன்றாம் ஸ்தானம் போடணும்.
இங்க போட்டீங்கன்னா தப்பா போட்டுருவீங்க. சரியா? அது அதுக்கு நேரா போடணும். அதெல்லாம் கொஞ்சம் இடம் விட்டு எழுதுங்க. இப்போ வகுத்தல் என்பது எத்தனை நம்பர் வரைக்கும் நம்ம கோடு போடணும்? அடுத்த இப்போ வகுத்தல் என்பது தொடர் கழித்தலின் சுருக்கம். ஸோ மைனஸா இருந்தா பிளஸ்ஸா இருந்தா இப்போ மைனஸ் பதினாறு எக்ஸின் அடுக்கு மூன்று பிளஸ் பதினாறு எக்ஸின் அடுக்கு மூன்று என்ன கிடைக்கும்?
ஜீரோ.
இப்போ என்ன ஆயிடும்? கேன்சல் பண்ணியாச்சு. இங்க பாக்குறோம், இங்க ஒரு பிளஸ் இருக்கு, இங்க என்ன இருக்கு?
மைனஸ்.
ஒரு மைனஸ் என்ன பண்ணணும்?
கழிக்கணும்.
பதினேழுல இருந்து ஒன்னை கழிச்சா எக்ஸின் அடுக்கு ரெண்டு பொதுவா இருக்குது. எத்தனை முறை எக்ஸ் ஸ்கொயர் வந்தாலும் பெரியனுடைய குறி பிளஸ். எத்தனை நம்பர் இறக்க போறோம்? அப்ப மைனஸ், அதுக்கு நேரா இருக்குங்க ரெண்டு இன்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு இன்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு நம்பரை இறக்குறோம், ஈவ ரெண்டால பெருக்குறோம், மறக்கிறோம். ஏற்கனவே ஈவ ரெண்டால பெருக்கும் போது இந்த நம்பரை பெருக்கிட்டோம். இப்போ ஃபுல் நம்பர் பார்க்கணும். இந்த நம்பரை பெருக்கி போட்டோம்னா என்ன வருது? இதுக்கு நேரா போடுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. பிளஸ் இங்க என்ன குறி இருக்கு? கெழுவை தான் பெருக்கணும். ஓ ரெண்டு இங்க என்ன இருக்கு? எக்ஸின் அடுக்கு எக்ஸின் அடுக்கு இங்க பிளஸ் இருக்கு, அந்த குறி எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். பிளஸ் அங்க பிளஸ் போட்டா இங்கேயும் இதை மறந்துடுறோம். ஈவ ரெண்டால பெருக்கணுன்றதுக்காக இதை பெருக்கிட்டு என்ன பண்ணிடுறோம்? இப்போ மறுபடியும் எத்தனை வாய்ப்பாடு தான் போறோம்? பதினாறு வாய்ப்பாடு தான் போறோம். இங்க என்ன நம்பர் இருக்கு? இங்க என்ன நம்பர் இருக்கு? இப்போ எத்தனை முறை வந்திருக்கு? அந்த நம்பர் மாறவே இல்லைன்னா ஒரு முறை. அப்போ ஓர் பதினாறு பிளஸ், இங்கேயும் பிளஸ், ஸோ பிளஸ் எக்ஸின் அடுக்கு ரெண்டு, இங்கேயும் எக்ஸின் அடுக்கு ரெண்டு. அப்போ வேற எதனா போட்டு பெருக்கணுமாண்ணா? அப்போ எக்ஸின் அடுக்கு இங்க பிளஸ் இருக்கு, இங்க என்ன இருக்கு? ஒத்தப்பட மைனஸ் ஓ ரெண்டு, இங்க என்ன இருக்கு? எக்ஸ் ரெண்டு. இங்க என்ன பிளஸ் ஒன்னு போட்டோமோ அதே மாதிரி அந்த நம்பர் எந்த நம்பர் புதுசா போறோமோ அதே நம்பருக்கு என்ன பண்ணிக்கணும்? ஓகேவா? அப்ப பிளஸ் இன்டு பிளஸ் பிளஸ் ஓர் ஒன்னு. வகுத்தல் என்பது பிளஸ்ஸா இருந்தா மைனஸா இருந்தா பிளஸ்ஸா இருந்தா பிளஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல். மைனஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஃபுல்லாக கேன்சல்.
ஜீரோ.
அதனால என்ன பண்றோம்? இங்க இருந்து இது வரைக்கும் அடிச்சிடும். அதுக்கு ஸ்கேல் வச்சு போட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ மீதி என்ன வந்துருச்சு? இப்போ கேள்விக்கு எழுதலாமா? ஆன்சர் எழுதலாமா? தேர்ஃபோர் என்ன கேட்டாங்க? அப்படியே எழுதிக்கோங்க. வர்க்க மூலம். வர்க்க இப்ப வர்க்க மூலம் என்ன? ஈவுல என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க. மீதி வரல. ஈவுல என்ன வந்திருக்கு? ஏழு.
அடுக்கு ஒண்ணு போட்டாலும் ஒண்ணு போட கட்டியும். இப்போ இதுல எதுக்குள்ள எழுதணும்னா மாடுலஸ்குள்ள எழுதணும். மாடுலஸ் அப்படின்னா அந்த மாடுலஸ்குள்ள நீங்க மூணு இருந்தாலும் பிளஸ் மூணு இருந்தாலும் மூணு தான், மைனஸ் மூணாவே இருந்தாலும் அது பிளஸ் மூணு தான். ஏன்னா எந்த எண்ணினுடைய அடுக்கு வந்து ரெட்டப்படையா இருக்குதோ இல்லைன்னா வர்க்கமா இருக்குதோ ஸ்கொயரா இருக்குதோ அந்த எண்ணுடைய மதிப்பு மைனஸ் வந்தாங்கன்னா தான் கிடைக்கும், பிளஸ். அதனால எதுக்குள்ள எழுத போறோம்னா மாடுலஸ்குள்ள எழுதுறோம். மாடுலஸ் ஆகும். ஒன்னை விட கொஞ்சம் நீட்டா போட்டா அதான் மாடுலஸ் மட்டு. ஓகே சாமி. ஸோ இப்போ நீங்க குரூப் எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னு சொன்னா இது எப்படி ஈஸியா போட போறோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம்னா அறுபத்தி நாலு எதனுடைய ஸ்கொயர்? எக்ஸின் அடுக்கு ரெண்டு. எக்ஸின் அடுக்கு பாதியை பிரிச்சா எக்ஸின் அடுக்கு ரெண்டு, எக்ஸின் அடுக்கு நாலு பாதியை பிரிச்சா எக்ஸின் அடுக்கு ரெண்டு. அப்ப எட்டு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு. கடைசி நம்பர் பாருங்க, ஒன்னு. ஒன்னு எதனுடைய ஸ்கொயர்? ஒன்னு ஸ்கொயர் தானே. அப்ப பின்னாடி ஆன்சர் ஒன்னு. நான் பிளஸ் ஒன்னா மைனஸ் ஒன்னான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அடுத்த நம்பர் பாக்குறோம். இங்க என்ன போட்டிருக்காங்க? மைனஸ்னு போட்டிருக்காங்க. அப்ப அடுத்த நம்பர் எதில் வரும் நமக்கு? மைனஸ். இது ரெண்டாம் வாய்ப்பாடு பேர் தான் எட்டு ரெண்டு பதினாறு. இங்க அடுத்த நம்பர் பதினாறு இருக்குது. அப்ப நம்பர் என்ன தான் வரப்போகுது? ஒன்று. எக்ஸின் அடுக்கு ரெண்டு, எக்ஸின் அடுக்கு ஒன்று தான் வரப்போகுது. அப்போ ஒரு எக்ஸ். என்ன ஒரு எக்ஸ்? மைனஸ். இப்போ இந்த மைனஸ் ஒரு எக்ஸ் தான் இங்க அப்படியே எடுத்துட்டு வந்து போட போறோம். எப்படி எத்தனை முறை அடுக்கு ரெட்டப்படையா இருந்து பெருக்குனாலும் மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் கிடைக்கும், பிளஸ். அடுத்த நம்பர் போய் பார்க்க போறோம். பிளஸ் ஒன்னுன்னு வரப்போகுது. அப்ப பதினேழுனுடைய குறி என்னது? பிளஸ். பிளஸ் ஒன்னு என்னவா மாறிடும்? மைனஸ் ஒன்னா மாறிடும். அப்ப பிளஸ் தான் ஆன்சர்ல வரப்போகுது. ஏன்னா குறி வந்து பெருசு இதானே. அப்ப ஆன்சர் இங்க கடைசியில இருக்குது பிளஸ் ஒன்னு. ஓகேவா? அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஃபர்ஸ்ட், நான் ஒண்ணுமே தெரியாத குழந்தைங்க கூட இதை தெரிஞ்சிச்சுன்னா போதும், ஆன்சரை போட்டுடலாம். இது ஈவ ரெண்டால பெருக்கிறது. அதனால எட்டு ரெண்டு பதினாறுனா பதினாறாம் வாய்ப்பாடு பதினாறு பதினாறா கூட்டிக்கினே போகணும், வேற ஒண்ணும் இல்லை. ஒரு நம்பர்ல இருந்து பதினாறு பதினாறா கூட்டினே போனா பதினாறாம் வாய்ப்பாடு நமக்கு கிடைக்கும். கூட்டி கூட்டி போட்டீங்கன்னா ஃபைவ் மார்க் ஈஸியாக என்ன பண்ணிடலாம். Thank you.